கோரமண்டல் ஆலைக்கு எதிரான மக்களின் போராட்டத்தை பணம் கொடுத்து ஒடுக்க நினைக்கும் ஆலை நிர்வாகத்தின் மீதும் அவர்களுக்கு துணை புரிபவர்கள் மீதும் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து பதிவிட்ட அவர், பொதுமக்கள் மற்றும் சூழலியல் நலனை முன்னிலைப்படுத்தி இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் கோரமண்டல் ஆலையை திறக்க அனுமதிக்க கூடாது எனவும் அவர் வலியுறுத்தினார். கோரமண்டல் அமோனியா ஆலையை மீண்டும் திறப்பதற்காக நடைபெற்ற திரைமறைவு நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து கருத்து பதிவிட்ட அவர், கடந்த 8 மாதங்களாக மூடப்பட்டிருந்த ஆலை நிபந்தனைகளுடன் திறக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியான இணைய இதழின் செய்தி மூலம் மக்கள் போராட்டத்தை முடக்க ஆலைக்கருகே நெருக்கமாக உள்ள 4 கிராமங்களில் உள்ளோருக்கு தலா 10,000 ரூபாய் வழங்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கிச் சூட்டிற்கும் கோரமண்டல் ஆலையை காப்பாற்ற உண்மை படுகொலை செய்யப்படுவதற்கும் எந்த வேறுபாடும் இல்லை என அவர் விமர்சித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.